வணக்கம். நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற லூலு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து கடை சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு நாள் ஆகும். அவ்வளோ பெரிய கடை. நான் இன்றைக்கி மதிய நேரத்தில் போனதுனால கூட்டம் அவ்வளோ இல்லை. அதனால் ஃப்ரீயாக கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுக்க முடிஞ்சது. இது பெரிய பெரிய அரிக்கரண்டி வடிகட்டுறது பார்த்திங்கன்னா பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. இது கத்தி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கத்திகள் இருக்குது, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். ஆனால் ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. எனக்கு வந்து நம்ம ஊரை விட இங்கே வந்து கொஞ்சம் அதிகம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பார்த்துக்குங்க. கடையை மட்டும் பெருசு இல்லை, உங்கள் பர்ஸும் பெருசாக எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்போ தான் நீங்கள் நினச்சதெல்லாம் வாங்க முடியும். கரண்டி விதவிதமான கரண்டி, கோல்டன் கரண்டி எல்லாமே. ஸ்பூன் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய சில்வர் பாத்திரங்கள், அலுமினி பாத்திரங்கள் எல்லாமே இருக்குது. நமக்கு நாம் என்ன தான் பார்த்தாலும் நாம் என்ன வாங்குகிறோமோ அதை தான் வாங்குவோம். எவ்வளோ பெரிய கடையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பாத்திர கடையாக இருந்தாலும் சரி, எல்லாமே வாங்கி போட்டுக்கணுன்னு தான் ஆசையாக இருந்தது. ஆனால் என்ன வாங்குறதுன்னு தான் தெரியல. இது பார்த்திங்கன்னா ஏதோ தேங்காய் துருவுறதா என்னன்னு தெரியல. அது வந்து மூடி போட்டிருந்துச்சு. தேங்காய் துருவுறதா தான் இருக்கும். இது தேங்காய் துருவலுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தட்டு வைக்கிற மாதிரி ஸ்டாண்டு இந்த மாதிரிலாம் இருந்தது. நிறையா எல்லா இடத்துலையும் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இங்கே இருந்தது. அப்படி இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்பூன் ஐட்டம், நிறைய ஸ்பூன் இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் சின்ன சின்ன பொருளாக இருக்குது. பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது. கோல்டு கலர்லலாம் ஸ்பூன் இருந்தது. பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். சின்ன சின்ன ஸ்பூனு, சின்ன சின்ன கத்தி, சின்ன பொருளெல்லாம் இந்த செக்ஷனில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா என்னமோ சிமெண்ட்டு வீடு கட்டுற சிமெண்ட்டு அந்த கரண்டி மாதிரி இருந்தது. இதெல்லாம் பிளாஸ்டிக் ஐட்டம். இது வந்து காய் வேக வைப்பேன், விரித்து விட்டால் தாமரை இதழ் மாதிரி ஆகும் இந்த பாத்திரம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கப்பு கேக் செய்வாங்க இதில், கப் மோடு பிளாஸ்டிக் ஐட்டம். இது வந்து சிலிக்கான் மாதிரி இருக்குது. இது சூடு பட்டாலும் ஒன்றும் ஆகாது அந்த மாதிரி. கடையில் யாருமே இல்லை, மத்தியானங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டஸ்ட்பின். இதோடைய ரேட்டும் எல்லாம் பக்கத்தில் காமிச்சிருந்தேன். ஆனால் ரேட்டு வந்து சரியாக ஞாபகம் இல்லை. ஞாபகம் வச்சுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், வீடியோவில் சொல்லலான்ட்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அரிசி போடுற பாக்ஸுங்க. அது வந்து கிளாஸ் ஐட்டம். இந்த கிளாஸ் ஐட்டமே அந்த ஒரு செக்ஷன் பூரா இருந்தது. எல்லாமே 100 ரூபாய்க்கு மேலே இருந்தது இந்த கிளாஸ் ஐட்டமெல்லாம். ஒவ்வொன்றும் அதுலேயே ரேட்டு போட்டிருக்காங்க. நாம் வந்து நமக்கு எது பிடிக்குதோ அதை வந்து எடுத்து போட்டுட்டு போயிடலாம். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் டிசைன் டிசைனாக எல்லாமே இருந்தது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக். இது வந்து பார்த்திங்கன்னா பூஜாடி மாதிரி இருந்தது. வாட்டர் can இந்த டிசைனில் இருந்தது.
அப்புறம் இந்த நாம் யூடியூப்புக்காக சமைக்கும்போது அழகாக தண்ணி ஊற்றுற மாதிரி ஒரு பாத்திரம் வேணுன்னா இது வச்சுக்கலாம். நாம் சொம்பில் கிளாஸில் தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கப்பில் ஊற்றுற மாதிரி நாம் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா செராமிக் பாத்திரம். எல்லாமே ரேட்டு வந்து 400 ரூபாய்க்கு மேலே தான் இருந்தது. ஒரு 1/4 கிலோ சிக்கன் வந்து வறுத்து வச்சுருக்கலாம், அவ்வளோதான். அவ்வளோ பெருசு தான் இருந்தது. ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஆனால் ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. கப் அண்ட் சாக்ஸரே பாருங்களேன், 100 ரூபாய்க்கு மேலேயே இருந்தது. சின்ன சின்ன பவுலுங்கெல்லாம் இந்த பக்கம் கப் அண்ட் சாக்ஸரு, கப்பு எல்லாம் செராமிக் பாத்திரம். இது இந்த ஐட்டமெல்லாம் இங்கே இருந்தது. மண்பானை போல் இருக்கும் அந்த குவளை பார்த்திங்கன்னா, அந்த கலர் அது. இது பூரா செராமிக் செக்ஷன் தான். தட்டுகள் வந்து டிசைன் டிசைனான கலர், எல்லா கலர்லையும் இருக்குது. பிளாக்லேருந்து பச்சை, ரெட்டு, ப்ளூன்ட்டு எல்லா கலர்லையும் இருக்குது. எல்லாமே செராமிக் பாத்திரம். விலையும் கொஞ்சம் அதிகம்தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதுவும் செராமிக், இது வந்து பிளாஸ்டிக்கு. இது வந்து கோல்டு கலர் தட்டு. பார்க்கவும் அப்படின்னு கோல்டுலேயே செஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. 800 ரூபா பக்கம் போட்டிருக்கு. இது யாருக்காவது ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரிலாம் முன்ன சில்வரில் கொடுத்துட்ருந்தாங்க. இது வந்து கோல்டு கலரில் இருக்குது. 800 ரூபா போட்டிருக்கு. ரேட்டை பார்த்துட்டு நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்குறது யோசிங்க. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இல்லை நம்ம வீட்டு யூஸ் கூட ஒன்று வாங்கிக்கலாம். நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா கப்பு டீ வச்சு இதில் காஃபி வச்சுலாம் கொடுத்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செராமிக் பாத்திரம் தான். இதில் பிரியாணி செஞ்சு வச்சிங்கன்னா இந்த ஹோட்டல் கடையிலலாம் இதில் தான் பிரியாணி செஞ்சு 300 ரூபா 400 ரூபான்னு வாங்குவாங்க. 200 ரூபாயிலேருந்து. இது சிலிக்கான். நம்ம டேபிளில் சமைச்சு வைக்கும்போது கீழே சூடுபட்டு இதாகாமல் இருக்கிறதுக்கு சிலிக்கான் போட்டு வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இலை மாதிரி இருக்குது செராமிக் பாத்திரம். செராமிக் பாத்திரம் இதெல்லாம் இந்த செக்ஷன் பூரா செராமிக் பாத்திரம் தான். இந்த உப்பு ஜாடியெல்லாம் 300 ரூபா போட்டிருந்தது. நான் எங்கள் ஊரில் 50 ரூபா தான் இருக்கும், நான் அங்கேயே வாங்கிக்கலாம்ன்ட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா கப்பு, டீ குடிக்கிற கப்பு விதவிதமாக இருந்துச்சு. இது வந்து சின்ன இட்லி போனி, மூணே மூணு 2 தட்டு தான், மொத்தம் 6 இட்லி தான். அதில் ஒன்று இடியாப்ப புளியறது ஒரு தட்டும் கொடுத்துருந்தாங்க. ரேட்டு வந்து 500 ரூபா மேலே போட்டிருந்துச்சு. இது மினி இட்லி, மினி இட்லி தட்டு மட்டும் இருக்குது. நம்ம போனி வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் வச்சுக்கலாம் அந்த மாதிரி. இதெல்லாம் சில்வர் ஐட்டம். இந்த பக்கமெல்லாம் கடாயி, குழம்பு ஊற்றுற பாக்ஸு இந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது. மூடி போட்ட கிண்ணம், காப்பர் பொருந்திய பால் குண்டா, மூடி போட்ட கப்பு போட்ட குழம்பு ஊற்றுற கிண்ணம் அது மூடியோடு இருந்தது. சின்ன சின்ன தட்டுகளும் இருந்தது. சின்ன பொருள்லேருந்து பெருசு வரைக்கும் இந்த செக்ஷனில் நிறையா இருந்துச்சு. இந்த இடிக்க உரலும் இருந்தது. இந்த பாட்டிங்கன்னா இந்த வெத்தலை பாக்கெல்லாம் இடிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ நாம்பெல்லாம் இந்த இஞ்சி பூண்டு சீரக மிளகுன்னு நுணுக்கிட்டு இருக்கோம். நல்லா வெயிட்டு. ஆனால் ரேட்டு வந்து 1000 ரூபாய் பக்கம் போட்டிருந்துச்சு. 800 ரூபாவோ 1000 ரூபாவோ நம்ம போட்டிருந்தது. நான் இதில் ரேட்டு தெரியும்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா தெரியல. சின்ன பவுல், நம்ம ஏதோ பொரியல் சரி பொரியல் எதாவது செஞ்சு வச்சா நம்ம அதில் செஞ்சு போட்டு வச்சுக்கலாம். இது தயிர் ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு 1/4 லிட்டர் பால் புற ஊற்றி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குது. சின்ன கப்பு தான். இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா செராமிக்கு தான், அப்படி டின்னர் செட்டு மாதிரி. இது வந்து சில்வர், அப்படியே செட்டு செட்டாக இருக்குது. அந்த ரெண்டு மட்டும் இங்கே இருந்தது. மற்றதெல்லாம் செராமிக் பாத்திரம் தான். கப் அண்ட் சக்ஸரு. இது இந்த கிரே கலரு, பச்சை கலர், ப்ளூ கலரில் இந்த பவுலெல்லாம் இருந்துச்சு அந்த செக்ஷன்.